அதனால தான் நான் துணிந்து இன்றைக்கு இந்த பதிவை நான் திருப்பி இந்த விஷயங்களை நான் சொல்லலாம் என்று நினைக்கின்றேன். என்று சொன்னால், இன்றைக்கு இந்த வன்னி ஊழல் ஒழிப்பு அணி என்று சொல்லி ஒரு அணி ஒன்று இப்போ வந்து நிறைய பிரச்சனைகளை வந்து வெளியில் எடுத்துக்கொள்ள, அதாவது ஊழல்வாதிகள், ஊழல் செய்கிறவர்கள், அநியாயம் செய்கிறவர்கள், அவர்கள் இவர்கள் என்று சொல்லி நிறைய பிரச்சனைகள். ஆகவே அப்படியான இப்போ அவங்க வந்து இப்போ அவங்க எங்கேருந்து இந்த தகவல்களை எடுக்கிறாங்களோ என்னமோ தெரியல. அவைகள் எங்கே இருக்கிறோம் என்ன மாதிரின்ற விஷயம் எனக்கு தெரியாது. ஆனால் அந்த ஃபேஸ்புக்கில் நான் பார்க்குறேன், எனக்கு மிகவும் ஒரு பெரிய ஒரு விஷயம், அவங்க இவ்வளோ விஷயத்தை செய்து கொண்டு இருக்கிறாங்களா. அதாவது ஒரு கிராமத்தில் நான் இருக்கிறேன், அயல் வீட்டில் என்ன நடக்குன்ற விஷயம் கூட எனக்கு தெரியாது. ஆனால் இவங்க இவ்வளோ பிரச்சனைகள் உங்கள் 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 எல்லாம் தேடி தேடி பிடிச்சி இதாண்டு வெளியில் கொண்டு வந்து இதாண்டு தண்டனை வாங்கி கொடுக்குறது இதாண்டு பெரிய ஒரு விஷயம். எனக்கு ஒரு கவலை என்னன்னு சொன்னால், ஒரு 30 வருஷத்துக்கு முதல் இப்படி ஒரு அணி செயற்பட்டிருந்தால் எங்களுடைய தமிழ் மக்களுக்குரிய பிரச்சனைகள், இந்த தமிழர்களுக்கு நடந்த அநீதிகள், அநியாயங்கள் எல்லாத்தையும் வெளிக்கொண்டு வந்திருப்பாங்க. எனக்கு நான் அந்த காலத்தில் வந்து நான் இந்த பிபிசி என்ற ஒரு நியூஸ் வந்து எங்களோட அப்பா, எங்களது பெரியாக்கள் எல்லாம் அந்த பிபிசி நியூஸை தான் உன்னிப்பாக கேட்பாங்க. பிபிசி அந்த நேரம் பிபிசி என்று சொன்னால் அவங்க உண்மையை தான் சொல்லுவாங்க. ஆராய்ஞ்சு இதண்டு சகல விஷயங்களையும் தெளிவுபடுத்தி போட்டுத்தான் உண்மையான விஷயத்தை தான் சொல்லுவாங்க. அப்போ அந்த பிபிசி நியூஸ் நான் நினைக்கிற மாதிரி அந்த நேரம் 9 மணியோ 8 மணியோ எனக்கு தெரியாது, முழு பேரும் அந்த ரேடியோவுக்கு முன்னுக்கு இருப்பாங்க இந்த பிபிசி நியூஸ் கேட்குறதுக்கு. அப்போ அதே மாதிரி இந்த ஊழல் ஒழிப்பு அணின்றது, வன்னி ஊழல் ஒழிப்பு அணின்றது இப்போ 30 வருஷத்துக்கு முதல் செயற்பட்டிருந்தால் இன்றைக்கு ஒரு சர்வதேச ரீதியில் ஒரு ஒரு பெரிய ஒரு ஒரு வரவேற்புக்கு தக்க ஒரு விடயமாக இருந்திருக்கும். அவங்கள ஒரு பெரிய ஆட்கள், அது அவங்க எங்கே இருக்கிறாங்க என்ன விஷயம்ன்றது எங்களுக்கு தெரியாது. ஆனாலும் நான் அதை பாராட்டுறேன். நான் பாராட்டுறது, நான் பெரிய ஆள் இல்லை, நான் பாராட்டுறேன். என்னென்னா இப்போ நாட்டில் நடக்கிற ஊழல்கள் அதுகள் இதுகள் என்று சொல்லி எவ்வளோ விஷயங்களை ஒளி கொண்டு கொண்டு வந்து கொண்டிருக்கிறாங்க. இப்போ அவங்கள் வந்து ஒரு ஒரு டேலண்டுள்ள ஒரு ஆட்கள். சில பேர் அவைகளுக்கு எதிராக அப்படி இப்படின்னு சொல்லினேன் தான், அதை நான் பார்க்குறேன். நான் தான் ஃபேஸ்புக்கில் யார் யார் என்ன சொல்லணும் அதை பற்றி எங்களுக்கு தேவையில்லை தானே. உண்மையான விஷயங்களை வெளிக்கொண்டு வர்றதுக்கு இப்படியான ஒரு ஊடகம் இருக்க வேணும். தணிக்கை இல்லாத ஊடகம். அதாவது அந்த நேரத்தில் இந்த யுத்தம் நடந்து கொண்டிருக்கிற காலப்பகுதிகளில் இந்த நியூஸ் ஒவ்வொரு ஒரு நியூஸ்களும் வரும், அதாவது அந்த செய்திகள் வரும், தணிக்கை செய்யப்பட்ட செய்திகள் வரும். அப்போ தணிக்கை செய்யப்பட்ட செய்திகள்னு சொன்னால் உங்களுக்கு விளங்கும். அது நான் குறிப்பிட்டு சொல்ல விரும்பவில்லை. ஏன்னு சொன்னால் அதில் நிறைய விஷயங்கள் இருக்குது. தணிக்கை செய்யப்பட்ட விஷயங்கள் என்று சொல்லிக்க அது நிறைய விஷயங்கள் இருக்குது, அதுகளை நான் சொல்ல வரையில.
இப்படி இந்த வன்னி ஊழல் ஒழிப்பு அணி என்று சொல்லி ஒரு ஒரு நல்ல ஒரு விஷயம். அவங்க இப்படி அவங்க இறங்கி இப்போ இன்றைக்கு வந்து நான் நினைக்கிற மாதிரி அவங்க ஒரு குறுகிய காலப்பகுதியில் இதை ஆரம்பித்தவங்க இன்றைக்கு ஒரு பெரிய ஒரு ஒரு செல்வாக்குள்ள ஒரு இதாக மாறி இருக்கிறாங்க. அது ஒரு வரவேற்பத்தக்க ஒரு விஷயம் உண்டு. அதனால் அவங்களால இன்றைக்கு நிறைய பேர் தப்பு செய்கிற ஆட்கள் கொஞ்சம் பயந்து கொண்டிருக்கணும். இந்த அரசாங்கத்தில் உள்ள ஆட்கள், அரச அதிகாரத்தில் உயர்ந்த பதவியில் உள்ள ஆட்கள், மற்றது சிறு சிறு இந்த இதுகளில் உள்ள ஆட்கள் எல்லாம் இப்போ இந்த வன்னி ஊழல் ஒழிப்பு அணிக்கு பயந்து கொண்டிருக்கிறாங்க. தப்பு செய்யாமல் இருக்கிறாங்கன்றது தான் நான் வெளிப்படையாக சொல்கிறேன். ஏன்னு சொன்னால் நாளைக்கு தப்பு செய்தால் தூக்கி போட்டிருப்பான், போடுவான், வரலாறு வரலாறு எழுதி போடுவான் அவன். அப்படியான ஆக்கள்லாம் அவங்க. ஏன்னு சொன்னால் நான் பார்க்குறேன், நான் அவங்களோட இதுகளெல்லாம் வரலாறு சரித்திரத்தோடு எழுதி போடுவான். அப்படியான ஆக்கள்லாம் அவங்க அதுக்குள்ள இருக்கிறாங்க போல கிடக்கு கெட்டிக்காரங்கள். அதுதான் எனக்கு நான் இன்றைக்கு இந்த பதிவு இருக்க பதிவு ஒன்று பதிஞ்சேன். நன்றி. இந்த.